இந்த அன்பிற்கும் பாசத்திற்குரிய சகோதரர் அன்பு சகோதரர் முன்னாள் அமைச்சர் அக்ரி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் இங்கே வரவேற்புரை நிகழ்த்துகின்ற பொழுதே ஒரு வாக்குறுதியும் கொடுத்திருக்கிறார். தமிழகத்திலே இருக்கின்ற 52 மாவட்டங்களில் திருவண்ணாமலை தெற்கு மாவட்டம் அனைத்து பணிகளிலும் முதன்மை மாவட்டமாக விளங்கும் என்று இந்த மேடையிலே எங்களை சாட்சியாக வைத்து வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். அப்படி அவர்கள் வாக்குறுதி கொடுப்பதற்கு எந்த அளவிலே அவருக்கு ஒரு நம்பிக்கையோடு இந்த வாக்குறுதியை கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால், இங்கே முன்னாலே அமர்ந்திருக்கிறீர்களே மாவட்ட நிர்வாகிகளும், ஒன்றிய நிர்வாகிகளும், பேரூர்களை நிர்வாகிகளும், சார்பு நிர்வாகிகளும், இந்த நிர்வாகிகள் எல்லாம் மாவட்டம் முழுவதும் பறந்து விரிந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு கழகத்தொண்டனோடும் இணைந்து செயலாற்றிக் கொள்ளக்கூடிய கொண்டிருக்கின்ற சிறப்பு வாய்ந்த நிர்வாகிகள் இருக்கின்ற காரணத்தினால் உங்கள் மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கையின் அடிப்படையிலே இந்த வாக்குறுதியை இப்போது எங்களிடத்திலே கொடுத்திருக்கிறார்கள். அதற்காக மாவட்ட கழக செயலாளரை வாழ்த்துவதோடு மட்டுமல்லாமல் அப்படி வாழ்த்துவதற்கு மூல காரணமாக இருக்கின்ற உங்களை நான் மனதார வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். ஏனென்று சொன்னால், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இதய டாக்டர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் உருவாக்கி 52 ஆண்டுகள் நிறைவு பெற்று 53வது ஆண்டிலே நாம் நடைபெறம் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த 52 கால இந்த இயக்கத்தினுடைய வரலாற்றில், அதுவும் அரசியல் வரலாற்றில் ஆட்சி வரலாறு எத்தனை ஆண்டு என்று சொன்னால், இந்திய துணைக்கண்டத்தில் ஒரு மாநில கட்சி நீண்ட காலம் ஆட்சி செய்த இயக்கம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் 32 ஆண்டு காலம் இந்த தமிழகத்தை ஆட்சி செய்திருக்கிறது. இந்த 32 ஆண்டு காலம் தமிழகத்தில் ஆட்சி செய்து ஏதோ மேற்கு வங்கத்தில் பொது உடைமை கட்சியில் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜோதிபாசுடைய தலைமையிலே ஒரு 25 ஆண்டு காலம், அதற்கு பின் புத்ததேவ பட்டாச்சாரியத்திலே ஒரு 10 ஆண்டு காலம், இப்படி அவர்கள் ஆட்சி செய்தாலும் கூட அந்த மாநிலம் அனைத்து நிலையிலேயும் அனைத்து துறையிலேயும் இந்திய துணைக்கண்டத்தின் முதன்மை மாநிலமாக விளங்கியதா என்று சொன்னால் வரலாற்றில் இல்லை. ஆனால் கடந்த 32 ஆண்டு கால ஆட்சியில் இந்திய துணைக்கண்டத்தில் அனைத்து துறைகளிலும் முதன்மையான மாநிலம் என்பதை வரலாற்றோடு மத்திய அரசுடைய பாராட்டுதலோடு முதன்மை மாநிலமாக உருவாக்கிய கட்சி ஆட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற. இந்த முப்பெரும் தலைவர்கள் கொண்டு வந்த திட்டங்கள் தான் இன்றும் நடைமுறையில் இருந்து கொண்டிருக்கிறது. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்தார் என்று சொன்னால் இன்றும் நடைமுறையில் இருக்கிறது. இடையிலே திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தாலும் அதை மாற்ற முடியவில்லை. மாறாக நான் முட்டி கொடுக்கிறேன் என்று சொன்னார் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் திரு கருணாநிதி. அதே போல்தான் புரட்சி தலைவி அம்மா அவர்கள், அதே போல்தான் நம்முடைய கழகத்துடைய பொதுச் எடப்பாடியார். இப்படிப்பட்ட நல்ல திட்டங்களை கொடுத்து நாட்டை முதன்மை மாநிலமாக கொண்டு வந்திருக்கிற இந்த இயக்கம் பல்வேறு சோதனைகளை சந்தித்து இந்த இயக்கம் பீடுகளை போட்டுக் கொண்டிருக்கிறது. முதல் சோதனை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கழகத்தை விட்டு வெளியேற்றிய பொழுது அன்றைய முதலமைச்சராக இருந்த திரு கருணாநிதியிடத்திலே அந்த சோதனை சந்தித்து வெற்றி பெற்றார். அந்த வெற்றி என்பது புரட்சி தலைவர் ஏற்கனவே இந்த திராவிட முன்னேற்ற கழகம் என்ற இயக்கத்தை பேரறிஞர் அண்ணா பெருந்தகை அவர்கள் உருவாக்கியிருந்தாலும் கூட கிராமப்புறங்களிலே பட்டி தொட்டிகள் எல்லாம் ஏழை எளிய மக்களிடத்தை எடுத்துச் சென்றவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் என்று சொன்னால் தன்னுடைய நடிப்பிலே எந்த படத்தில் இருந்தாலும் உதயசூரியன் சின்னத்தையும் அன்றைய திராவிட முன்னேற்ற கழக கொடியும் ஏந்தி வந்த காரணத்தினால் அது எம்ஜிஆர் கட்சி என்றுதான் பாரமாக சொல்லிக் கொண்டிருந்தார். அதனால்தான் புரட்சி தலைவர் வெளியேற்ற பின்பு நடந்து முடிந்த எந்த தேர்தலானாலும் தலைவருக்காக வாக்களித்தார். அப்பொழுது ஒரு கட்சி இவ்வளவு பெரிய அமைப்பு இல்லை, கிளைக்கழகங்கள் இல்லை, ஒன்றிய கழகங்கள் இல்லை. எம்ஜிஆர் ரசிகர்கள் இருந்தார்கள், காற்றாட்டு வெள்ளம் போல் இருந்தார்கள். அதை அணைகட்ட முடியவில்லை. ஆனால் தேர்தலில் வந்த பொழுது புரட்சி தலைவர் இரட்டைகளை காட்டால் வாக்களித்தார். மறைகிறார் புரட்சி தலைவி அம்மா வருகிறார்கள். புரட்சி தலைவி அம்மா அவர்களையும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அடையாளம் காட்டுகிறார். எப்படி என்று சொன்னால், தான் நல்ல சக்தியாக இருக்கும் பொழுதே, முதலமைச்சராக இருக்கின்ற பொழுதே புரட்சி தலைவி அம்மாவை அழைத்து வைத்து கொள்கை பரப்பு செயலாளர் பொறுப்பை கொடுத்து மாநிலம் முழுவதும் சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ள இருக்கிறார். ஒவ்வொரு மாவட்டமாக 2 நாள் 3 நாள் என்று அந்த கொள்கை பரப்பு செயலாளர் பொறுப்பேற்று சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். புரட்சி எம்ஜிஆர் அவர்கள் தனக்கு என்ன மரியாதை ஒரு மாவட்டத்திற்கு வரும்போது நீங்கள் கொடுக்கிறீர்களோ அந்த மரியாதையும் புரட்சித் தலைவர் அம்மாவுக்கு நீங்கள் கொடுக்க வேண்டும் என்று ஆணை பெற்றதின் காரணமாக அப்பொழுதே அடுத்த தலைமைக்கு அவர் தயாராகிவிட்டார். அப்படி தயாரானாலும் கூட புரட்சித் தலைவர் மறைவுக்கு பின்பாக அவரை எப்படியாவது இந்த இயக்கத்திலிருந்து வெளியேற்ற வேண்டும் என்பதற்காக அன்றைய சக்தியோடு இருந்த ராம வீரப்பன் போன்றவர்களெல்லாம் முயற்சி செய்தார்கள், முடியவில்லை. மாறாக அன்று அன்னை ஜானகி அம்மையார் அவர்கள் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கிய இந்த இயக்கம், தன் கணவனால் உருவாக்கப்பட்ட இயக்கம், மக்கள் செல்வாக்குள்ள தலைவர் தலைவியாக புரட்சி தலைவி அம்மா இருக்கிறார்கள். அவரிடத்திலே ஒப்படைத்து விட்டு ஒதுங்குகிறேன் என்று சொல்லி புரட்சி தலைவரிடத்திலே ஒப்படைத்து விட்டு ஒதுங்கிவிட்டார். பிரிந்த கட்சி ஒன்று கூடியது, கிடைக்காத பறிபோன சின்னம் மீண்டும் வந்தது. புரட்சி தலைவி அம்மா தன்னுடைய கடுமையான உழைப்பால் மிகப்பெரிய வெற்றியை தேடி தந்து 16 லட்சம் தொண்டர்களுடைய இந்த இயக்கத்தை 1.5 கோடி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற தொண்டர்களை உருவாக்கினார். இப்பொழுது புரட்சி தலைவி வருகிறார். இப்பதான் விஷயத்துக்கு வரேன். ஏன் நம்ம இந்த சோதனை இருக்கிறோன்னு, புரட்சி தலைவி மறைகின்ற பொழுது ஆட்சி இருக்கிறது. புரட்சி தலைவர் மறைகின்ற பொழுது புரட்சி தலைவி அம்மாவை அடையாளம் காட்டினார். அவரும் ஒரு செல்வாக்குள்ள தலைவராக புரட்சி தலைவர் இருக்கின்ற பொழுதே வந்துவிட்டார். எப்பொழுதாலும் இவர் அந்த தலைமைக்கு வருவார் என்று எல்லோரும் ஏகமனதாக ஏற்றுக்கொண்ட தலைமையாக இருந்தார். ஆனால் புரட்சி தலைவி அம்மா மறைகின்ற பொழுது ஆட்சி கட்டிலே நாம் இருந்தாலும் அந்த ஆட்சி கட்டிலே இருக்கின்ற சமநிலையிலே இருக்கின்ற தலைவர்கள் யாரும் அடையாளம் காட்டப்படவில்லை. இந்த கட்சிக்கு தலைமையேற்க வேண்டும் என்று புரட்சி தலைவி அம்மாவை அடையாளம் காட்டவில்லை. மாறாக தன்னுடைய அமைச்சரவையிலே அமர வைத்து 1, 2, 3, 4 என்றுதான் வைத்தார். அப்படி வைத்தாலும் கூட அனைவருக்கும் வாய்ப்பை கொடுத்து அனைவரையும் சமமான நிலையில் வைத்தார். அப்படி வைத்ததால் இந்த கட்சிக்கும் ஆட்சிக்கும் யார் தலைமையேற்பது என்று வருகின்ற பொழுது பிரச்சனைகள் வருகிறது. ஒரு 3 மாத காலம் போராட்டம். அந்த போராட்டத்திற்கு இடையில் இந்த கட்சியும் ஆட்சியும் காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக அந்த சூழ்நிலையில் அனைவரும் ஒன்று சேர்ந்து மரியாதைக்குரிய போற்றுதற்குரிய பொதுச் செயலாளரை முதலமைச்சராகவும், அதே போல கட்சிக்கு இணைச் செயலாளராகவும், கட்சிக்கு பொதுச் செயலாளராக ஒருவரை ஏற்பாடு செய்து ஆட்சியும் கட்சியும் சரியான முறையில் நடைபெறுவதற்கு உறுதுணையாக இருந்தது. அப்படி உறுதுணையாக இருந்தவர்கள் அதிகாரம் இருக்கின்ற காரணத்தினால் அந்த அதிகாரத்தை சுவைக்க வேண்டும் என்பதற்காக அமைதியாக இருந்தவர்கள் அதிகாரம் சென்ற பின்பு, ஆட்சி சென்ற பின்பு அவர்கள் பெருந்தன்மையோடு நடந்து கொண்டார்களா 5 இடத்திலே பெருந்தன்மை என்று சொன்னால் அடுத்த தேர்தலில் முதலமைச்சர் யார் என்று கேட்கின்ற பொழுது அந்த முதலமைச்சர் யார் என்று கேட்கின்ற நேரத்தில் அங்கே போட்டி வருகிறது. போட்டியும் சரியான முறையில் வரவில்லை. நானும் கேட்கிறேன் என்று கேட்கவில்லை. மாறாக மற்றவர்களை தட்டி விட்டுவிட்டு பிரச்சனைகளை உருவாக்கினார்கள். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் நம்முடைய பொதுச் செயலாளர் அவர்கள் கிட்டத்தட்ட 20,000 கிலோமீட்டர் தன்னந்தனியாக சென்று வாக்குகளை சேகரித்தார். அங்கிருந்த கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் ஒரு கூட்டத்தை போட்டால் கூட அந்த கூட்டத்திற்கு சரியாக வராமல் ஒதுங்கியிருந்தார். இப்படி இருக்கின்ற பொழுது கட்சியுடைய அனைத்து நிர்வாகிகளும் முதலமைச்சர் வேட்பாளர் இன்றைய பொதுச் செயலாளர் என்ற எடப்பாடியார் அவர்களை அறிவிக்க வேண்டும் என்று அறிவித்த பின்பு நாம் ஆட்சி கட்டில் அமராத காரணத்தினால் ஏற்கனவே இந்த பதவியை பிடிக்க வேண்டும் என்று முயற்சி செய்தவர்கள் பிரச்சனையை கிளப்பினார்கள். நீதிமன்றத்திற்கு சென்றார்கள், காவல் நிலையத்திற்கு சென்றார்கள். இப்படி பல்வேறு வகையான சூழ்நிலை உருவாகிய பொழுதுதான் நம்முடைய எதிர்கட்சி தலைவர் இன்று முதலமைச்சராக இருக்கின்ற திரு ஸ்டாலின் அவர்கள் இதை முழுமையாக பயன்படுத்திக் கொண்டார். இந்த கட்சி நான்காக உடைந்து விட்டது, இந்த கட்சிக்கு இனி எதிர்காலமே இல்லை என்றெல்லாம் பத்திரிகைகளும் ஊடகங்களையும் பேச வைத்தார். அரசியல் விமர்சகர்களை எந்த டிவி ஆன் பண்ணாலும் சரி, இந்த கட்சி ஒண்ணுல்லா போச்சு, முடிஞ்சு போச்சு, இப்படிதானே பேசுறாங்க. இப்படி பேசி என்ன நிலைமையை உருவாக்கினார் என்று சொன்னால், ஒவ்வொரு அதிமுக தொண்டனுடைய மன தைரியத்தை குலைப்பதற்கு முயற்சி செய்தார்கள். அப்படி குலைப்பதற்கு முயற்சி செய்த அந்த சூழலில் தான் 2400 பொதுக்குழு உறுப்பினர் ஒன்று கூடி கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் தான் இந்த இயக்கத்தினுடைய பொதுச் செயலாளர் என்று ஏகமனதாக தேர்ந்தெடுத்தார்கள். அன்றிலிருந்து பல்வேறு போராட்டங்களுக்கு இடையில் இன்று முழுமையாக கட்சி எடப்பாடியாருடைய கட்டுப்பாட்டுக்கு வந்து இன்று அடுத்த 2026 தேர்தலை நாம் சந்திக்க இருக்கிறோம். இந்த 2026 தேர்தலில் நம்முடைய பணி என்ன? இங்கே பல கோரிக்கைகளை வைக்கின்ற பொழுது நாங்கள் இந்த மாவட்டத்தை பொறுத்தவரையில் நாங்கள் கேட்பதற்கு முன்பாகவே மாவட்ட கழக செயலாளர் ஒன்று, உறுப்பினர் அட்டையை அனைவருக்கும் கொடுத்து விட்டீர்களா என்று கேட்ட பொழுது ஆதாரத்தோடு கொடுத்து விட்டார். ஆதாரத்தோடு கொடுத்து விட்டார். ஒரு புக்லெட் போட்டு ஒரு உறுப்பினர் அட்டையை நேரடியாக கொடுத்து கையெழுத்து வாங்கியிருக்கிறார். மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். அது உண்மையாக இருக்கிற பட்சத்தில். ஏனென்று சொன்னால் இதுவரையில் இந்த உறுப்பினர் அட்டையை புரட்சித் தலைவர் காலத்திலும் சரி, புரட்சித் தலைவர் அம்மா காலத்திலும் சரி, உறுப்பினர் அட்டையை 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை புதுப்பித்து வந்தால் அந்த புதுப்பித்து வருகின்ற அட்டையை அடுத்ததாக கிளைக்கழக தேர்தல் நடைபெறும். கிளைக்கழக தேர்தல் நடைபெறுகின்ற பொழுது அந்த கிளைக்கழக ஏற்கனவே இருக்கிற செயலாளர் ஒரு பையன் தூக்கி வருவார்.
தேர்தல் ஆணையர் தலைமை கழகம் போட்டுரும். அவங்க வந்து உட்கார மாவட்ட செயலாளர் ஒரு பகுதியை தயார் பண்ணி அங்க போய் உட்கார்ந்து தேர்தல் ஒன்றிய செயலாளர் நடத்துவாங்க. ஒரு பையன் தூக்கிட்டு வருவார், பையன் தூக்கிட்டு வந்து எடுப்பார். எடுக்கும் போது தலைமை கழகத்துல அந்த உறுப்பினர் அட்டை 25 அட்டையை போட்டு பேண்ட் போட்டு வச்சிருப்பாங்க இல்லையா, அந்த பேண்ட்டை கூட பிரிச்சுக்க மாட்டார். அங்க வந்து பிரிப்பார். அங்க பிரிச்சு 9 பேர் எடுத்து கொடுப்பார். அப்பெல்லாம் அந்த தேர்தல் நேரத்துல உறுப்பினர் அட்டையுடைய எண்ணை எழுதணும், அந்த நம்பர் எழுதணும். அதை எழுதி கொடுத்துட்டு மறுபடியும் பேண்ட் போட்டு எழுதணும். ஏப்பா எல்லாரும் கொடுக்கலையா? உண்ணா பாத்துக்கலாம், அதெல்லாம் ஒண்ணு நம்ம பார்த்துக்கலாம் அப்படி இல்லை. அப்போ நம்முடைய பொதுச் செயலாளர் மாவட்ட செயலாளர் அவரு தெரிஞ்சிருந்தால இந்த மாதிரி எப்படியாவது இந்த உறுப்பினர் அட்டையை ஒவ்வொரு தொண்டனுடைய கைகளுக்கும் செல்ல வேண்டும் என்று கடுமையான முயற்சி செய்தார். அந்த முயற்சியின் வெளிப்பாடுதான் இந்த மாதிரி இந்த ஆய்வு கூட்டமே அதுதான். இந்த போட்டு ஆய்வு கூட்டமே அதுதான். ஆனால் நம்முடைய அன்பிற்குரிய சகோதரர் மாவட்ட செயலாளர் அவர்கள் மிக அழகாக நேர்த்தியாக ஒவ்வொரு கிளைகளும், அதாவது எந்தெந்த கிராமத்தில் 25 கார்டு 50 கார்டு கொடுத்திருக்கிறார்களோ அந்த கிராமத்தில் உட்கார்ந்து கொடுத்து கையொப்பம் வாங்கி அதை காட்டினார். அந்த கையொப்பத்தை நல்லா வாட்ச் பண்ணேன். ஏன்னா நம்மளும் வந்து சில நேரத்தில் ஏதாவது தப்பு எழுதுறதுல அந்த வாட்ச் பண்ணும்போது ஒரே மாதிரி ஹேண்ட் ரைட்டிங் இருக்குதான்னு பார்த்தேன். குத்து குத்து பார்த்தேன், இல்ல மாறி மாறி இருந்துச்சு. சந்தோஷம், உண்மையாகவே உறுப்பினர் அட்டையை இவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். மகிழ்ச்சி. அதே மாதிரி BLA 2 இப்போ வந்து தேர்தல் ஆணையம் வந்து கட்சிகளுக்கு உரிய அங்கீகாரம் கொடுத்து அவர்களை ஒவ்வொரு கட்சியுடைய பிரதிநிதிகளையும் அரசே நியமித்து சிறப்பு முகாம் போடுகின்ற பொழுது அந்த சிறப்பு முகாமில் உட்கார்வதற்கு தேர்தல் ஆணையம் ஒரு தாக்கல் கொடுத்திருக்கிறது. அதன் அடிப்படையிலே நம்முடைய இயக்கத்தில் ஒவ்வொரு பூத்திற்கும் ஒரு ஏஜென்ட்டை நியமிக்க வேண்டும். அது மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு ஒப்படைத்து மாவட்ட ஆட்சித்தலைவர் கையொப்பமிட்டு அந்த கையொப்பமிட்ட ரசீதை அந்த பூத் ஏஜென்ட் நம்மிடத்தில் கொடுக்கின்ற பொழுது அந்த தேர்தல் சிறப்பு முகாம் நடத்துகின்ற அந்த முகாமிலே உட்காருவதற்கு அது அங்கீகாரம். அதிமுகவுடைய பூத் ஏஜென்டாக உட்காருவதற்கு அங்கீகாரம். அதை பெற்று நாம் நேற்று முன்னே 2 நாள் நடந்தது, 16, 17 நடந்ததுக்கு அடுத்து 23, 24 நடந்தது. அதை பார்த்தேன். முறையாக ஒவ்வொரு பூத்திற்கும் யார் யார் போடப்பட்டிருக்கிறார் என்பதை சரியாக அழகாக நோட் போட்டு இன்னொன்று கரெக்டாக செஞ்சிருக்காங்க. அந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் கொடுத்த அந்த ரசீதும் அழகா பயன்படுத்தி வச்சிருக்கிறீங்க. மிக்க மகிழ்ச்சி.
இது ரெண்டும் சிறப்பா இப்ப நடக்கக்கூடிய தேர்தலுக்காக நாம் ஆற்ற வேண்டிய பணி இந்த பணி. இதை செஞ்சுட்டீங்க. அடுத்தது நமக்குள்ள ஒற்றுமை, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்தது எதிரியை எதிரியாக பார்க்க வேண்டும். நமக்கு எதிரி புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் 72 கட்சியை துவக்கிய பொழுதே அவர் நமக்கு பரம எதிரி, தீய சக்தி கருணாநிதி தான் நமக்கு எதிரி என்று அவர் இயக்கத்தை துவக்கினார். அதற்கு அடுத்ததாக அந்த புரட்சித் தலைவி அம்மா அவர்களும் கடுமையாக கருணாநிதி எதிர்த்தார்கள். இன்று இருக்கின்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர்களும் கடுமையாக இருக்கிறார்கள். நாம் கடுமையாக இருக்க வேண்டும். நாம் கடுமையாக இருந்தோம். இடைப்பட்ட காலத்தில் பல்வேறு பிரச்சனைகள் வந்த பொழுது, தடுமாற்றம் வந்த பொழுது எதிரிகளிடையே பேசக்கூடிய ஒரு வாய்ப்பை நாம் உருவாக்கினோம். திருமண நிகழ்ச்சிகளிலே சாப்பிட போனா பேசுறது செய்யறது. அவர் திமுக நம்ம என்ன வித்தியாசம்னா, நாம பவர் இருந்துச்சுன்னா நம்ம கிட்ட வந்து உட்காருவோம். என்ன மச்சான், என்ன நல்லா உங்க ஆட்சி நல்லா போதும், சிறப்பா போதுப்பா, நம்ம ஒரே சந்தோஷம். என்ன யார் கம்மி நினைக்கிறியா, நல்லா வரமாட்டியா, சரியா இருந்தாங்கன்னா நான் ஒரு மண்ணு எடுத்துக்கிறப்பா சொல்லுப்பா, ஒன்றிய செயலாளர் அதுக்கெல்லாம் பண்ணிடலாப்பா சொல்றேன் மாட்டேன் சொல்லிட்டானா அவன் எடுத்து போயிடுவான். நம்ம ஆட்சியில் இருக்கும்போது, அவன் ஆட்சியில் இருக்கும்போது நீ போனேன்னு வச்சுக்க பேசவே மாட்டான். அப்படியே பேசுறாங்க கூட என்ன தெரியுமா சொல்லுவான், எங்கப்பா செய்யறாங்க போப்பா நீ வேற, எல்லாம் உங்க மாதிரியா தங்கமான ஆளு பண்ணீங்க, எங்க ஆளுலாம் பிராடு. எப்படி எங்க ஆளுலாம் பிராடுன்னு நம்ம வேலையை கொடுக்க மாட்டோம். அவ்வளவு பெரிய பிராடுங்க திமுக காரங்க. அவங்களோட உறவு வச்சுக்கூடாது, அவங்களோட உறவு வச்சுக்கூடாது. அதுல நாம ஸ்ட்ராங்கா இருக்கணும். ஒரு உதாரணம் சொல்றேன். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் எதிர்கட்சி இருக்கிறாங்க. எங்க டிஸ்ட்ரிக்ட்லே அன்பழகன் ஒரு இது அம்மா பேரவை செயலர் மாநில செயலாளர் இருக்காரு, இன்னும் இருந்தாரு. அப்ப ஒன்றிய செயலாளர் தம்பி ஒகேனக்கல்ல ஒரு லாட்ஜ் ஓபன் பண்ணலாம் திமுக. அவன் சொந்தக்காரன் எப்ப வந்து போப்பான். அவன் சரி சொந்தக்காரன் இவன் போயிடுவான். பின்னாடி உதவி இருந்தது. யார நம்பாத தெரியாதா, நம்பாத போட்டு அம்மா அனுப்பிச்சிட்டான். அம்மா யாரு கேட்கல, நான் அவன் மாவட்ட செயலாளர். அடுத்த நாள் நம்ம பேப்பர்ல கட்சி விட்டு எடுத்தாங்க. அன்பழகனை கட்சி விட்டு எடுத்தாங்க. அவன் பதவி போடுறான். அப்புறம் நான் லெட்டர் கொடுத்தான். அம்மா கூப்பிட்டாங்க ரெண்டு பேரும். கூப்பிடும்போது ஏமா நின்னா நெல்லு பேசாத நில்லு ஏயா இல்லைம்மா எங்க சொந்தக்காரம்மா நான் போயிட்டோமா மன்னிச்சிருமான். சரிப்பா, எனக்கு கூட கருணாநிதி வேண்டிய ஆளெல்லாம் நிறைய பேர் தெரியுறாங்க. என்னையும் வந்து கல்யாணத்துக்கு கூப்பிட்டாங்கன்னா நான் அந்த கல்யாணத்துக்கு போனேன்னா அண்ணா திமுக தொண்டை என்னை பத்தி என்ன நினைப்பான், என்ன சொல்றாங்க பாருங்க, என்ன சொல்றாங்க பாருங்க. அப்படியாப்பட்ட ஒரு உணர்வுள்ள தலைவரை பெற்றெடுத்த நாம் உடனே அந்த தம்பி காலில் சாஸ்தாங்க அவ்வளவுதான், நான் சாகர மட்டும் நான் திரும்பி பார்க்க மாட்டேனா சிரிச்சுட்டு அந்த தம்பி கட்சி சேர்த்து ஒண்ணு சேர்த்துட்டான். இப்ப நமக்குள்ள இருக்கிற பிரச்சனை காமவே சாகாதீங்க தயவு செஞ்சு. அந்த வெறி இருந்தாதான் தேர்தல் நேரத்தில் நீங்க வெறியோட செயல்பட முடியும். அந்த வெறி இல்லைன்னு வச்சுங்க, எல்லாரும் பாருங்க, திமுக என்ன பழகினாலும் அந்த தேர்தல் வந்துச்சுன்னு வச்சுங்க, ஒரு வாரம் பார்த்தீங்கன்னா அது எங்க இருக்கானே தெரியாது. வேஷ்டியோட கட்ட மாட்டான், பேண்ட் போட்டு வருவான். எலெக்ஷன் ஒரு வாரம் இருந்துச்சுன்னா அழகா பொட்டில் வேஷ்டி எடுத்து கட்டிக்குவான். எல்லாம் சண்டை பிடிச்சிட்டு போனாங்க. நம்ம மாதிரி நிறைய போஸ்ட் அவங்களுக்கு. ஆனா சண்டை பிடிச்சிருந்தாலும் கூட கரெக்டா வந்து நிற்பான், கரெக்டா ஆளுங்க கொண்டு வருவான், கரெக்டா ஓட்ட போட வைப்பான், கரெக்டா ஜெயிச்சு போடுவான். அதனால அதிலும் நாம் தெளிவாக இருக்க வேண்டும். 2026 தேர்தல் வந்து நமக்கு மிக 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 முக்கியமான தேர்தல். நம்ம வாழ்வா சாவா. ஏன்னா புரட்சி தலைவி அம்மா வெற்றி வாய்ப்பு 96 இருந்தாலும் கூட அடுத்த தேர்தலில் 98 மிகப்பெரிய வெற்றியை பெற்று விட்டார்கள். அது அவர்களுக்கு என்று இருக்கின்ற தனி சிறப்பு. அப்பொழுது புதிய புதிய கட்சிகள் உருவாகவில்லை. புதிய புதிய கட்சிகள் உருவாகாத காரணத்தினால் ரெண்டே கட்சி இருந்துச்சு, அண்ணா திமுக திமுக ரெண்டே கட்சி இருந்துச்சு. இங்கிருந்து அங்க போகணும், அங்கிருந்து அங்க போகணும், எங்கேயும் போறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனா இன்னைக்கு நிலைமை அப்படி இல்லை. பல கட்சிகள் உருவாகி இருக்கிறது, பல்வேறு சித்தாந்தங்களை கொண்ட கட்சிகள் உருவாகிறது. அப்படி உருவான அந்த கட்சிகளுக்கெல்லாம் இளைஞர்கள் ஒரு பக்கம் போயிருக்காங்க. சில நேரங்களில் ஏதாவது கொஞ்சம் ஏமாந்தோம்னா கூட நாமளும் அடிபட்டுருவோம். அதனால்தான் 2026 நமக்கு ஒரு மிகப்பெரிய பல பரீட்சை, அதில் நாம் வெற்றி பெறுவோம். அந்த வெற்றி பெறுவதற்கு நம்மை நாம் தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். ரெண்டு தொகுதி இருக்கு. ஒரு தொகுதியில நாம் ஜெயிச்சிருக்கோம், இன்னொரு தொகுதியில ஆமா ரெண்டு
ரெண்டுமே.
இரண்டு தொகுதியிலும் நாம் வெற்றி வாய்ப்பு அடைந்திருக்கிறோம். ரெண்டு தொகுதி வெற்றி வாய்ப்பு அடைந்த தொகுதியை திறமை மிக்க ஒரு மாவட்ட கழக செயலாளர் இப்பொழுது ஒப்படைத்திருக்கிறார்கள். இந்த தேர்தலை நாம் ஜெயிக்கணும். இந்த தேர்தலை ஜெயிக்கணும்னா உண்மையா உழைக்கணும். ஒருத்தரோட ஒருத்தர் அந்த ஈகோ இல்லாம, எப்ப அவன் வந்துட்டான் நான் வரலன்னு சொல்லாம, நாம் இந்த கட்சி ஆட்சிக்கு வருகிற சிந்தனையோடு நாம் செயல்படணும். அதான் முக்கியம். நாம் வந்துட்டா அடுத்த இன்னும் 50 வருஷம் அண்ணா திமுக உயிர்.
இருக்கும். நம்முடைய பொதுச் செயலாளர் கடுமையா போராடுவார். நல்ல போராட்டம் உடையவர், நல்ல விவசாயி, போராட்டம் உடையவர். அந்த மாதிரி ஒரு வாய்ப்பை உருவாக்கக்கூடிய இடத்திலே நாம் இருக்கிறோம். நாம் கடுமையாக உழைப்போம். 2026இல் இந்த ரெண்டு தொகுதியும் வெற்றி வாய்ப்பு இருந்தாலும் கூட இந்த ரெண்டு தொகுதியும் வெற்றி பெறச் செய்து 26இல் போற்றுதற்குரிய எடப்பாடியார் அவர்கள் இந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சராவதற்கு இந்த ரெண்டு தொகுதிகளும் படிக்கட்டுகளாக அமைய வேண்டும். அதற்காக நீங்கள் உழைக்க வேண்டும், ஒற்றுமையோடு உழைக்க வேண்டும், ஒருவரோடு ஒருவர் அனுசரித்து உழைக்க வேண்டும், பெரியவர்கள் சின்னவர்கள் என்று மரியாதை கொடுத்து உழைக்க வேண்டும், உண்மையாக உழைக்க வேண்டும், உண்மையாக உழைக்க வேண்டும். யார் வேட்பாளர் என்பது முக்கியமல்ல. ஒவ்வொரு வேட்பாளர் யார் நின்றாலும் அவர் எடப்பாடியார் தான் வேட்பாளர் என்ற நிலையிலே உங்களுடைய பணி தொடர வேண்டும் என்று கூறி இந்த நல்ல வாய்ப்பினை உருவாக்கி உங்களை சந்திக்கக்கூடிய நல்ல வாய்ப்பினை உருவாக்கி கொடுத்த மாவட்ட கழக செயலாளர்களுக்கும் மற்றவர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.